மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் மேற்கு மற்றும் கிழக்கு ஒன்றிய திமுக பாகநிலை முகவர்கள் கூட்டம் கொள்ளிடத்தில் மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் தலைமையில் நடந்தது. சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் முன்னிலை வகித்தார். சீர்காழி சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் தினேஷ்குமார் வாக்குச்சாவடி முகவர்களின் பணிகள் குறித்து விளக்கி பேசினார். இதனையடுத்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பேசியது. மக்களவைத் தேர்தலில் புதுவை உட்பட 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது போல் வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலிலும் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற கட்சியினர் உழைக்க வேண்டும். 2021இல் ஆட்சி அமைந்ததும் முதல்வராக மு.க. ஸ்டாலின் பொறுப்பேற்று சிறப்பாக ஆட்சி புரிந்து வருகிறார். நாள் ஒன்றுக்கு 20 மணி நேரம் மக்கள் நலனுக்காக உழைத்து வருகிறார். இந்தியாவிலேயே 13 துறைகளில் தமிழகம் முதன்மை மாநிலமாக விளங்கி வருகிறது. கனமழையின் போது இரவு பகல் பாராமல் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக செயல்பட்டனர். இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. வாக்குச்சாவடி முகவர்கள் வாக்காளர்கள் சேர்த்தல் நீக்கல் என்பதை விட முக்கியமானது அவர்களுக்கு உங்கள் பகுதி மக்கள் கோரிக்கைகளை மனுவாக பெற்றுத்தர வேண்டும். அதனை நிச்சயமாக நிறைவேற்றி தருவோம் என்று உறுதியளிக்கிறேன். இதுபோன்று மக்கள் அரசிடமிருந்து பெற வேண்டிய அனைத்தையும் நீங்கள் பெற்று அவர்களுக்கு தந்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே ஒரு நட்பு உருவாகும். உங்கள் மீது ஒரு மரியாதை உண்டாகும். அதுதான் முக்கியம். சமூக நீதியை பாதுகாக்கும் படைத்தலைவர்களாக பாக முகவர்களை பார்க்கிறேன் என்றார். இந்நிகழ்வில் மாவட்ட திமுக அவைத்தலைவர் சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் அலெக்சாண்டர், கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், மாவட்ட குழு உறுப்பினர் விஜயபாரதி, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் முத்துகுபேரன், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் அங்குதன், விவசாய அணி மாவட்ட துணை செயலாளர் ரவிசுந்தரம், வக்கீல் ஸ்டாலின், மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கலாநிதி உட்பட மேற்கு கிழக்கு ஒன்றியங்களில் இருந்து வாக்குச்சாவடி முகவர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். மேற்கு ஒன்றிய செயலாளர் சேது ரவிக்குமார் வரவேற்றார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் மலர்விழி திருமாவளவன் நன்றி கூறினார். ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற வாக்குச்சாவடி முகவர்களுக்கு வாக்காளர் பட்டியல் மற்றும் எழுதுபொருட்களை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார்.
2021இல் தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய வெற்றியை தலைவர் தளபதி அவர்களுக்கு தந்தார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். மீண்டும் இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் அண்மையில் வெளியிட்ட இந்திய லோக் ஆயோக் வெளியிட்ட அந்த அறிக்கையில பார்த்தால் 13 துறைகள் இந்தியாவில் முதன்மையாக இருக்கிறது என்றால் அதற்கு நம் முதலமைச்சர் அவர்கள் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைத்ததனால் கிடைத்த அந்த வளர்ச்சி திட்டங்கள்.
Makkal Nayagam channel மக்கள் பிரச்சனைகளையும் அரசு நிகழ்வுகளையும் அனைத்து கட்சி அரசியல் நிகழ்வுகளையும் ஆன்மீக செய்திகளையும் வேறுபட்ட சில முக்கிய தகவல்களையும் தொடர்ந்து தந்து வருகிறது. Makkal Nayagam சேனலுடன் இணைந்திருங்கள். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.